Viewers, welcome to Nimmis Tasty Veg cooking. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு டிஃப்ரெண்ட்டான கேரளா ஸ்டைல் சம்மந்தி பொடி. அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும், ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். அது ரொம்ப நாள் ஆச்சு, நானும் எங்காத்துக்கு பண்ணியே ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் சரி இன்றைக்கி வியூவர்ஸ்க்கும் சொன்ன மாதிரி இருக்கும், நம்ம ஆற்றுக்கும் ஆகும் மாதிரி இருக்குமேங்கிறதுனால இன்றைக்கி இதை செலக்ட் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து கேரளா சம்மந்தி பொடிக்கு என்னென்ன தேவைங்கிறத முதல்ல பார்க்கலாம். அதாவது துருவின தேங்காய், மீடியம் சைஸ் தேங்காய் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு ஃபுல் தேங்காய், மீடியம் சைஸ் தேங்காய் பாருங்கள், இவ்வளோ பெருசு இருக்கும் தேங்காய். ரொம்ப பெரிய தேங்காயாக இருந்தாலும் உங்களுக்கு எவ்வளோ அளவு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி குட்டி தேங்காய் தான் எடுத்துகிட்டு இருக்கேன், மீடியம் சைஸு. அது வந்து எனக்கு 2 கப்பு வந்தது. 2 கப்பு தேங்காய் துருவல், அதே கப்பில் அளவில் 1 கப்பு கருவேப்பிலை, அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் வெள்ளை உளுத்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் மல்லி, வர கொத்தமல்லி அதாவது தனியா, அப்புறம் 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகு, எண்ணினா அப்படி ஒரு 25 மிளகு இருக்கும் அவ்வளோதான். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு புளி, தேவையான அளவு உப்பு, தேங்காய் எண்ணெயில் தான் இதை வறுக்கணும். வேறு தேங்காய் எண்ணெய் தான் வறுக்கணும், வேறு எண்ணெய் எதுவும் நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். இதுக்கு காரத்துக்கு வந்து நான் இன்றைக்கி இந்த கார மிளகாயே எடுத்துகிட்டு இருக்கேன், இந்த நீட்ட மிளகாயே எடுத்துகிட்டு இருக்கேன். இது வந்து ஒரு 25 தேவைப்படும், இத்தனைக்கும் ஒரு 25 தேவைப்படும். இது இனிமே வந்து ஒவ்வொன்றா இதை எப்படி வறுக்கிறதுங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். அதில் சின்ன ஒரு பேன் வச்சுருக்கோம். அதில் 1 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ஒரே ஒரு ஸ்பூன் தான். இப்போது நம்ம முதல்ல உளுத்தம்பருப்பு போட்டு விடுவோம், ஏன்னா இது கொஞ்சம் லேட்டாக வறுபடுமோனா அதனால் நல்லா செவக்க வறுக்கலாம். பாதி செவந்துட்டு வருது. இந்த டைமில் இந்த மல்லியை போட்டுடலாம். முக்கால் பாகம் செவந்தாச்சு, இந்த மல்லியை போட்டுடலாம். அப்புறம் உடனே இந்த மிளகையும் போட்டுடலாம். அப்புறமா ஒரு 2 நிமிஷம் வறுத்துப்போம். நல்லா செவந்துட்டு வருது. கொஞ்சம் ஸ்டேஜில் மிளகாயும் போட்டுடுவோம். எல்லாமே அந்த ஒரு ஸ்பூன், குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அந்த எண்ணெயே போதும், திரும்ப திரும்ப எண்ணெய் ஊற்ற வேண்டாம். இந்த வச்சுருந்த கருவேப்பிலையும் உள்ளே போட்டுடலாம். கேஸ் சன்னமாகவே இருக்கட்டும், ஏன்னா தீஞ்சிடும். தீஞ்சிடுத்துனாலே இந்த டிஷ்ஷோடைய, இந்த சம்மந்தி பொடி டிஷ்ஷோடைய இந்த ஃப்ளேவரே போயிடும்.
ஏன்னா சன்னமாகவே வச்சு வறுத்துக்கோங்க. இந்த புளியை வந்து நான் பொடி பொடி அப்படியே கிள்ளி வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் புளியை காட்டினேன் இல்லையா, அது வந்து கிள்ளி போட்டிருக்கேன். இது எல்லாமே இப்போது ஒரு 2 நிமிஷம் சேர்ந்தா அப்படி இதை வறுப்போம். நல்லாவே வாசனை எங்கே நல்லா தெரியறது. இந்த மிளகா பாருங்க, இந்த மிளகு வந்து டப்பு டப்புன்னு வெடிக்கிறது. அதுக்கப்புறம் மல்லி நல்லா வாசனை வரும்படி வறுத்துட்டுருக்கேன். அப்புறம் புளியும் வறுபடுறது, கருவேப்பிலையும் சுருங்கி நல்லா அழகாக வறுபடுறது பாருங்க. நல்லா அந்த உளுத்தம்பருப்பு வாசனையும் நல்லா இங்கே தெரியறது. இந்த அளவுக்கு வாசனை வரும்படி நீங்கள் வந்து வறுக்கணும். இப்போ இந்த கேரளா இந்த சம்மந்தி பொடி வந்து 2 விதமாகவும் பண்ணுறான். இன்னொன்று எப்படின்னா, இதே அளவு தேங்காய், 2 கப்பு தேங்காய்னா 1 கப்பு வெங்காயம். அது வந்து சட்னி மாதிரி, நம்ம அந்த தொகையெல்லாம் பண்ணுறோம்னா அந்த மாதிரி சட்னி மாதிரி ரெண்டையும் தனித்தனியாக வதக்கி இதே உப்பு புளி தான், வேற சாமான்கள்லாம் கிடையாது அதுக்கு. அதை வந்து நல்லா வறுத்து அதுக்கப்புறம் தாளித்து அதுக்கப்புறம் நல்லா வதக்கி கூட பண்ணுறா. இல்லை பச்சையாக போடுறதாலும் போடுறா. அது 2-3 தினத்தில் பண்ணலாம். ஆனால் இதுன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலேயே வந்து நீங்கள் நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நல்லா மூடி வச்சுருந்தேன்னா அப்பைக்கப்போ நீங்கள் எடுத்துக்கலாம். ஏதோ ஒரு நாள் முடியல, எங்கேயாவது அவசரமாக போனோம் வந்தோம், இந்த மாதிரி இந்த பொடியை போட்டு கலந்து சாப்பிட்டேன்னா பிரமாதமாக இருக்கும். ஒரு தயிர் பச்சடியோ இல்லை காரக்கறியோ வச்சுட்டு சாப்பிட்டேன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அவியல் குழம்பு கூட இது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா சூப்பராக இருக்கும். மெயினாக இது ஹாஸ்டலில் யாராவது தங்கி படிக்கிற குழந்தைகளா இருந்தால் இதை வந்து நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிடுங்க ஒரு கண்டெய்னரில் போட்டு. அவள் வந்து கண்டிப்பாக வெளியிலே வச்சாலுமே இது ஒரு 10 டேஸ் கெடவே கிடாது. ஏன்னா தேங்காய் எல்லாமே நம்ம வந்து நல்லாவே ஃப்ரை பண்ணிடுறோங்கிறதுனால இது வந்து கொஞ்சம் கூட கெடாது. அதுவும் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலேயே கூட நல்லா வரும். இப்போ இதை நல்லாவே வாசனை வந்தாச்சு. நம்ம இதை இறக்கிடலாம். இறக்கி ஒரு தட்டில் கொட்டினுட்டு திருப்பி இதே பேனில் இந்த தேங்காயை நல்லா செவக்க வறுத்துக்கலாம். தேங்காய்க்கு வறுக்கிறச்ச எண்ணெய் ஊற்ற வேண்டாம். தேங்காய் வந்து ட்ரையில் தான் வறுக்கணும். நல்லா இந்த மாதிரி பூ மாதிரி துருவிக்கோங்க. கட்டி கிட்டி இல்லாமல் பூ மாதிரி துருவிண்டெல்லாம் சீக்கிரம் அரைப்பட்டுடும், சீக்கிரம் வறுபட்டுடும். இது வந்து எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் கேஸை மீடியம் ஃப்ளேமில் கூட வைக்கக்கூடாது. பொறுமையாக, அதை விட இது அது வந்து 10 நிமிஷம் வறுத்தேன்னா இது 20 நிமிஷமே வறுக்கணும். அந்த அளவுக்கு இது பொறுமையாக தான் வறுக்கணும். அவசரப்பட்டு நம்ம வந்து பெருசாக வச்சுட்டு ஆச்சாச்சு நம்ம வறுத்தோம்னா இது ஒரு பக்கம் தீஞ்சு ஒரு பக்கம் ஒரு அந்த ஃப்ளேவரே கொடுக்காது. ஒரு மாதிரி வறுத்தும் வறுக்காத மாதிரி இருக்கும்.
அதனால் இதை வந்து ரொம்ப கூடிய மட்டும் நீங்கள் வந்து சன்னமாக தான் வச்சு வறுக்கணும். பார்த்தீங்களா, அப்போ நல்லா ஒயிட்டாக இருந்தது தேங்காய். இப்போ பாருங்கள் கொஞ்சம் கலர் மாறி இருக்குது. நான் பாருங்கள் சிம்மில் தான் வச்சுருக்கேன், அதனால தான் உங்களுக்கு லேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இது 15 நிமிஷம் தாராளமாக இதை வறுக்கணும் நீங்கள். இப்போ தான் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இன்னுமே இது வந்து எப்படி வரணும்னா நல்லா அந்த காப்பி பொடி கலரில் ப்ரௌன், டார்க் ப்ரௌன் அந்த மாதிரி இதை வறுக்கணும். இதெல்லாம் நல்லா எல்லா இடத்துலையும் இப்படி நல்லா சுற்றி சுற்றி இப்படி வறுத்துக்கோங்க. நல்லா வாசனை சூப்பராக இங்கே வருது. இந்த அளவுக்கு நல்லா வரும் வாசனை, உங்களுக்கே தெரியும், வறுக்க வறுக்கவே தெரியும். பாருங்கள், இன்னுமே ஆகணும், இன்னும் இந்த ப்ரௌன் கலர் ஆகணும். இப்போ தான் ஒரு 50% வந்திருக்கு. பாருங்க, நல்லாவே டார்க் ப்ரௌனில் வந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு 30 செகண்ட் இப்படியே வறுப்போம். ஆச்சு, இப்போ நம்ம வறுத்தாச்சு. இந்த அளவுக்கு ஆச்சுலா, இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த மாதிரி ப்ரௌன் இருக்கணும். பாருங்க, இந்த மாதிரி ப்ரௌனுக்கு இருக்கணும். இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இந்த சர்விங் ஒரு பிளேட்டில் இதை மாற்றிடலாம். இப்போது இந்த தேங்காய் அது அந்த வரமிளகாய் இதெல்லாம் நல்லாவே ஆறி எடுத்தோம். இப்போ இந்த தேங்காய் நம்ம இப்போ தான் வறுத்து கொட்டியிருக்கோம். அதனால் இதுவும் பார்த்தீங்களா எவ்வளோ சகப்பாக ஒரு மாதிரி ரொம்ப தீஞ்ச இது இல்லை, அதே சமயம் நல்லா ப்ரௌன் கலரில், டார்க் ப்ரௌன் கலரில் வறுத்தாச்சு அத்தனை தேங்காயும். இதுவும் நம்ம இப்படி ஆற வச்சுடுவோம். இது வந்து நன்னாவே ஆறிடுத்தோம். இது ஆறுனதுக்கப்புறமா நான் மிக்சியில் எப்படி பொடி பண்ணுறதுங்கிறதையும் காட்டிடுறேன். இப்போ நம்ம வறுத்து இந்த மிளகா, மிளகு, புளி இந்த சாமானெல்லாம் போட்டிருக்கோமோனா இதை முதல்ல வறுத்துண்டாச்சு. இது நல்லாவே ஆறிடுத்தோம். இதுக்கேற்ற உப்பு பாருங்க, இதுக்கேற்ற உப்பு உங்களுக்கே தெரியும், கண்ணளவு தானே. இதுக்கேற்ற உப்பு. அதே மாதிரி இந்த தேங்காய்க்கு ஏற்ற உப்பு. இப்போ நீங்கள் தனித்தனியாக போட்டுட்டேன்னா தான் உங்களுக்கு அளவு கரெக்டாக தெரியும். ஒன்றா போட்டுட்டேன்னா அளவு தெரியாது. போதும், தேவையான அளவு போட்டால் போதும். முதல்ல என்ன பண்ண போகிறோம், இதை வந்து நம்ம மிக்சியில் பொடி பண்ண போகிறோம். இது வந்து 90% இது ஆனதுக்கப்புறமா கரகரன்னு தான் இருக்கணும். அதுக்கப்புறமா தான் எடுக்கிற டைமில் தான் இது தேங்காயை போடணும். இந்த மாதிரி ஒரு 80% இந்த மாதிரி பொடியானா போகிறோம். ஏன்னா மேலே நம்ம தேங்காயும் போட போகிறோம். தேங்காயும் போட்டுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போது பாருங்க, மிக்சியில் ரொம்பவும் நைஸாக அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி கொஞ்சம் நர நரன்னு அரைச்சா போதும்.
ஓகேவா? இந்த மாதிரி நர நர நரைச்சா போதும். ரொம்ப நைஸாக இருந்தால் இந்த டேஸ்ட்டு கொடுக்காது. பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நம்மளுடைய சம்மந்தி பொடி செம்மையாக ரெடி ஆகிடும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம keralastylechammanthipodi சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம சுட சுட சாதம் பண்ணியிருக்கேன் பாருங்க. இதில் நல்லா ஒரு முட்டை நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூனு. நெய் விட்டுண்டா அவ்வளோ அவ்வளோ டேஸ்ட்டு வராது, ஆனால் இஷ்டம். இது நான்லாம் நல்லெண்ணெய் தான் ஊற்றிப்பேன். இதில் வந்து இந்த சாதத்துக்கு பாருங்க, ஆஹா, கலக்கும் போதே என்ன ஒரு மனம் தெரியுமா, பிரமாதமாக இருக்குது பார்க்கறதுக்கே. சும்மா குழம்பு, ரசம், கூட்டு, சாம்பார் இருந்து எண்ணத்துக்கு இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் பண்ணி வச்சுருந்தா, ஃப்ரிட்ஜில் பண்ணி வச்சுருந்தேன்னா முன்னையே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு மாதம் மேலேயே வரும். இது பாருங்க, நல்லா கலந்தாச்சு. சாதத்தை இது மாதிரி நல்லா உதிரு உதிரு உதிராக வடித்து வச்சுக்கோங்க. நம்ம தேங்காய் தொகையில விட இது பிரமாதமாக இருக்கும். ஏன்னா இது இன்க்ரீடியன்ஸே நம்ம வேறு மாதிரி போட்டிருக்கோம். தேங்காயை சூப்பராக நல்லா ரெட்டிஷாக வறுத்துருக்கோம். பாருங்க, ஒரு வாய் நான் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு நான் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நீங்கள் வந்து ஆற்றுல இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க, பிரமாதமாக இருக்கும். ஆஹா, புளிப்பு, உப்பு, காரம், மணம், தேங்காய் மணம், மிளகு வாசனை எல்லாமே ரொம்ப பிரமாதமாக இருக்குது. நிச்சயமாக ட்ரை பண்ணுங்க. இந்த டிஷ் பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.